வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, PGTRBயில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கவில்லை, அடுத்து என்ன செய்யலாம், என்ன செய்வது, இதெல்லாம் தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம் அந்த பதிவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, PGTRBயில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கவில்லை. ஒருத்தர் சொல்கிறாரு கமெண்டில், எனக்கு வந்து நான் நல்லா தான் படிச்சுட்டு போனேன், ஆனால் கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருக்கிற கொஷின்ஸு கூட கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டு நான் அந்த ஆன்சர் வந்து மாற்றி போட்டுட்டேன், எனக்கு வெறும் 71 மதிப்பெண்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, PGTRBயில் நான் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே உட்காந்து எஃபோர்ட் போட்டேன், ஒரு 3 மாதம் நான் வந்து எஃபோர்ட் போட்டு இருந்தால் நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணேன், ஆனால் டெஸ்டெல்லாம் நிறைய மதிப்பெண்கள் வந்தது. ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய அந்த டெஸ்ட்டு கொஷின் பேப்பர் வச்சு நான் சரி பார்த்ததில் நிறைய வந்து 90 80எல்லாம் போனேன், ஆனால் இப்போ வெறும் 69 65 இந்த லெவலில் தான் இப்போது எனக்கு இந்த மதிப்பெண்கள் trb மதிப்பெண்கள் வருகிறது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் ஆஃப்டர் கவர்மெண்ட்டு கீ ஆன்சர் விட்டதுக்கப்புறம் அந்த கமெண்ட்ஸ்லாம், சரிங்களா? இதிலேருந்து ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறேன்னா, நண்பர்களே, நீங்கள் trb நோட்டிஃபிகேஷன் புதுசாக அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வர்றாங்கன்னா அப்போ தான் வந்து உக்காந்து படிப்ப ஆரம்பிக்குவீங்க, சரிங்களா? அப்போ தான் உட்காந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. இது முற்றிலும் தவறான விஷயம், சரிங்களா? நீங்கள் அவ்வளோதான், இந்த trb exam இவ்வளோ மதிப்பெண்கள் தான் நமக்கு வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் இப்போலேருந்தே உட்காந்து படிக்கணும். அவங்க ஒரு வருஷம்னா வந்து பார்த்துட்டு trb புதிய நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டோம், இல்லை நான் 2 வருஷம்னா பார்த்துட்டு புதிய நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டோம். நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போலேருந்தே உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். எல்லாருமே வந்து பொருளாதார ரீதியாக நம்ம பாதிப்பு அடைஞ்சிருக்கிறோம் தான், இல்லைன்னு சொல்லலாம். பட் வந்து பொருளாதாரத்தை பார்க்குறத விட இது நீங்கள் இது ஒரு வேலையாகவே செய்யணும். TRBயில் இது ஒரு வேலையாகவே செய்யணும். உட்காந்து exam படிக்கிறதே ஒரு வேலை தான், சரிங்களா? அதால் வந்து நீங்கள் வந்த மார்க்ஸே வந்து பார்த்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு எல்லா வீடியோவிலும் கமெண்ட் பண்ணிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு மார்க்கு இதுன்னு தெரிஞ்சு போச்சா அவ்வளோதான், சைலண்ட்டாக ஆகிடுங்க. அடுத்து நீங்கள் என்ன செய்யணும், படிக்க ஆரம்பிச்சிடணும். அதாவது இப்போ தொடங்கினா கண்டிப்பாக நிச்சயம் அந்த ஒரு வருஷத்தில் அந்த சிலபஸ்லாம் வந்து முடிச்சிருவீங்க. ஒரு வருஷத்தில் வந்து சிலபஸ்ஸு தெளிவாகவே முடிப்பீங்க.
புரியுதுங்களா? அதால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிடணும் நண்பர்களே. ஆரம்பிச்சுட்டு நிறைய வந்து நம்ம யூடியூப்லாம் நிறைய ஆன்லைன் கோர்சஸ்லாம் இருக்குது. trb பற்றி கிளாஸ் எடுக்கிறது இருக்குது. நிறைய கொஷின்ஸ்லாம் ஃப்ரீயாகவே போடுறாங்க. நீங்கள் அந்த டெஸ்ட்லாம் வந்து தொடர்ந்து அட்டன் பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? தொடர்ந்து அட்டன் பண்ண பயிற்சியே வந்து வெற்றிக்கு ஒரு வழியாக இருக்கும். அதால் வந்து நீங்கள் தொடர்ந்து படிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு யூனிட்டாக வந்து நீங்கள் அதை சம்மந்தப்பட்ட கொஷின் பேப்பர் தேடி நீங்கள் வந்து செல்ஃப் டெஸ்ட் வந்து எழுதி பார்க்கலாம். ஒரு கொஷின் பேப்பர் எடுத்துக்கிட்டு அந்த டைமிங் ஒதுக்கிட்டு நீங்கள் செல்ஃப் டெஸ்ட்டு வந்து எழுதலாம். எவ்வளோ மதிப்பெண்கள் வருது ஒரு நோட்டில் கூட நோட் பண்ணி வச்சுக்கிங்க. இது ஒரு ஐடியா, சரிங்களா? இதெல்லாம் செய்யாமல் நோட்டிஃபிகேஷன் 3 மாதம் தான் ஆகுது, புது சிலபஸ்ஸு, இதில் உக்காந்து நான் படித்தேன் எனக்கு மார்க்கு கிடைக்கல அப்படின்லாம் தயவுசெய்து நினைக்காத நண்பர்களே. இந்த 3 மாதங்கள்ன்றது கண்டிப்பாக PGTRBக்கு போதாது தான், சரிங்களா? நீங்கள் கோச்சிங் கிளாஸுக்கு போகலனா கூட பரவாயில்லைங்க. நீங்கள் என்ன பண்ணால் வீட்டிலேயே முன்கூட்டியே ஆரம்பிச்சிடணும். நோட்டிஃபிகேஷன் வராதுக்கு முன்னாடியே படிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடணும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதால் வந்து நண்பர்களே நீங்கள் இப்போலேருந்து படிங்க, நிச்சயம் வந்து நம்ம வெற்றி பெற முடியும். தன்னம்பிக்கை வந்து இழுக்காதீங்க. எனக்கு தெரிந்து அவர் ஒரு வருடமாக படிக்க ஆரம்பித்தார் இங்கிலீஷ் மேஜரு. அவரே பார்த்தோன்னா முன்னாடி TRBயில் 98 மார்க்கு, இப்போ ஜஸ்ட்டு ஒரு 72 மார்க்கு தான். ஆங்கிலம் பாடம் அவர் 72 மார்க்கு தான். என்ன காரணம்னா முன்னாடி வந்து அவர் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்தார். இப்போ வந்து கேப்பில் வேலைக்கு அது இதுன்னு போனதுனால அப்படியே மார்க்ஸ் வந்து ஒரு 10 மார்க்கு டிஃப்ரெண்ட்டு கீழே வந்துட்டார், சரிங்களா? ஸோ அதால் நீங்கள் இதை ஞாபகமாக வச்சுக்கிங்க. நீங்கள் முன்கூட்டியே படிக்க தொடங்கிடுங்க. அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். பொருளாதாரத்தை யாருன்னா ஒருத்தர்கிட்ட இன்சார்ஜ் ஒப்படைச்சிட்டு குடும்பத்தை பார்த்துக்க சொல்லிட்டு, ஏன்னா எல்லாருக்குமே நம்ம குடும்பம் இருக்கும், அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிங்க. வெற்றி நிச்சயம். நன்றி.